நாம் இறந்த பிறகு நம் ஆன்மா என்னவாகும் தெரியுமா? கருட புராணத்தின்படி நம் ஆன்மா இறந்த பிறகு முதலில் யமலோகத்தை சென்றடையும். அங்குதான் அந்த ஆன்மாவிற்கு சொர்க்கமா அல்லது நரகமா என்று முடிவு செய்யப்படும். ஆனால் யமலோகத்தை அவ்வளவு எளிதாய் சென்றடைய முடியாது. இறந்து போன ஆன்மா யமலோகத்தை அடைய ஒருவரோட காலமாகும். கருட புராணத்தின்படி பூமியில் இருந்து யமலோகம் எட்டாயிரத்து அறுநூறு காத தூரம் இருக்கின்றது. ஒரு காதவழி தூரம் என்பது ஏழு கிலோமீட்டர். ஆறு லட்சத்து இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரத்தை அந்த ஆன்மா இரவு பகல் பாராமல் நடந்தே கடக்க வேண்டும். அந்த ஆன்மா சந்தோஷமாக போகாது. யமனோட பாசக்கயிற்றால் கட்டப்பட்டும் யமதூதர்களிடம் அடி வாங்கியும் தான் வாழ்ந்த மொத்த வாழ்க்கையில் செய்த பாவங்களை நினைத்து மன வருத்தத்தாலும் பசியாலும் தாகத்தாலும் உடல் வலியாலும் பல கொடுமைகளை அனுபவித்து அழுது கொண்டே போகும். இப்படித்தான் ஒரு ஆன்மா இறந்த பிறகு இருக்கும்னு கருட புராணம் சொல்லுகிறது.